சினிமா அரசியல் இந்த இரண்டு துறையிலும் தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் mgr. எம்ஜிஆரின் சினிமாக்களை வெறும் சினிமா என்று மேம்போக்காக கடந்துவிட முடியாது. mgr சினிமாக்களை Congress M G R cinema, D M K M G R cinema, A D M K M G R cinema என மூன்று வகையாக பிரிக்கலாம். ஏனென்றால் mgr சார்ந்திருக்கும் அரசியல் கட்சியின் பிரதிபலிப்பு அவருடைய திரைப்படங்களில் எதிரொலிக்கும். அவருடைய படங்களையும் அரசியல் செயல்பாடுகளையும் வைத்தே எம்ஜிஆரின் ஆன்மீக அரசியலையும் திராவிட உணர்வையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். திமுகவில் சேருவதற்கு முன்பு mgr காங்கிரஸ்காரராக இருந்தார். ஐம்பதுகளுக்கு முன்பு பக்தி படங்கள் வருவது என்பது வெகு சாதாரணமான விஷயம். அந்த காலகட்டத்தில் mgr பக்தி படங்களில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆரின் தொடக்க கால படமான முருகன் திரைப்படத்தில் அவருடைய சிவ தாண்டவ நடனம் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அப்போது mgr ஒரு சாதாரண நடிகர் என்பதால் யாரும் அந்த நடன காட்சியை பெரிதாக கண்டுகொள்ளவே இல்லை. இருப்பினும் அந்த காட்சியை மீண்டும் பார்க்க வேண்டும் என்று mgr விரும்பிய போது அவருக்கே அந்த காட்சி கிடைக்கவில்லை. அந்த காட்சி தொலைந்து விட்டது. இறுதி வரை எம்ஜிஆரால் அந்த காட்சியை பார்க்க முடியாமலே போனது. அந்த படம் பக்தி படம் என்பதற்காக mgr விரும்பினார் என்று சொல்ல முடியாது. தன்னுடைய நடன காட்சியை அவர் பார்க்க விரும்பினார் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். காங்கிரஸில் இருக்கும் வரை தான் அணிந்திருந்த ருத்ராட்ச மாலையை திமுகவில் இணைந்தவுடன் கழட்டிவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பிறகு எம்ஜிஆரை அந்த மாலையுடன் யாருமே பார்த்திருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த பிறகு எம்ஜிஆரின் திரைப்படங்கள் அனைத்தும் திமுகவின் கொள்கைகளை பரப்பும் பிரச்சார பீரங்கிகளாக மாறின. அண்ணாவே என் தெய்வம் என்று தனது படங்களில் பல முறை பதிவு செய்திருக்கிறார் mgr. தனது படங்களில் அண்ணா புகைப்படத்தையோ சிலையையோ காண்பது போல காட்சி வந்தால் உடனே பயபக்தியுடன் வணங்குவார் mgr. mgr காலத்தில் போட்டி நடிகராக இருந்தவர் சிவாஜி கணேசன். அவருடைய படங்களில் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவது, தலை நிறைய விபூதியுடன் வருவது போன்ற காட்சிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் mgr பெரும்பாலும் கருப்பு சட்டையுடன் எந்த மத குறியீடும் இல்லாத முகத்துடனேயே காணப்படுவார். அந்த காலத்தில் திமுகவிற்கும் நாத்திய கட்சி என்ற பெயர் உண்டு. கடவுள் இல்லை என்று சொல்லுகிற கட்சி என்று சொல்லியே இறை நம்பிக்கையாளர்கள் திமுகவை விமர்சனம் செய்வார்கள். உண்மையில் திமுகவில் இருப்பதற்கு நாத்திகனாக இருக்க வேண்டும் என்று எந்த விதியும் இல்லை.
கடவுள் நம்பிக்கையாளர்கள் பலர் அப்போதும் இப்போதும் திமுகவில் இருக்கிறார்கள். இருந்தாலும் பெரியாரின் தொடர்ச்சியாகவே அறிஞர் அண்ணாவும் kalaignar கருணாநிதியும் செயல்படுவதாக அரசியல் நோக்கர்கள் பார்த்தனர். பெரியாரை எதிரியாக பாவித்தவர்கள் பெரியாரை விட்டு பிரிந்த அண்ணாவையும் எதிரியாகவே பாவித்தார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அறிஞர் அண்ணா முழங்கினாலும் நாத்திய முத்திரை திமுகவிற்கு விழுந்து கொண்டே இருந்தது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் சிவாஜி கணேசன். நடிகர் சிவாஜி கணேசன் திமுகவின் தீவிர அபிமானியாக இருந்த காலகட்டத்தில் திருப்பதி கோவிலுக்கு சென்று வந்தார். அவரின் இந்த செயலுக்கு கட்சியில் கடுமையான எதிர்வினை வந்தது. நாத்திக கணேசன் ஆத்திக கணேசன் ஆனதென்ன, திருப்பதி கணேசா திரும்பி போ என்று கண்டன சுவரொட்டிகள் திமுகவிற்குள்ளேயே ஓட்டப்பட்டன. சிவாஜி திமுகவை விட்டு பிரிந்து காங்கிரஸில் சேருவதற்கு இந்த திருப்பதி சம்பவம் காரணமாகிவிட்டது. திமுகவின் தொண்டர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அதன் தலைவர்கள் நாத்திகர்களாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அப்போது எல்லோரிடமும் இருந்தது. அதற்கு காரணம் அறிஞர் அண்ணா, kalaignar கருணாநிதி, நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன் போன்ற முக்கிய தலைவர்கள் அழுத்தமான நாத்திகர்களாக இருந்ததே ஒரு காரணம். அண்ணா கருணாநிதி வரிசையில் எம்ஜிஆரும் திமுகவின் முக்கிய தலைவராக வளர்ந்து வந்தார். மற்றொரு நடிகரான எஸ் எஸ் ராஜேந்திரன் அரசியலில் மட்டுமல்ல, திரைப்படங்களில் கூட பக்தி வாசம் வீசக்கூடாது என்று லட்சியத்துடன் வாழ்ந்தவர். இதனால் எம்ஜிஆரும் நாத்திகராகத்தான் இருப்பார் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் இயல்பாகவே இருந்தது. நாத்திகரா ஆத்திகரா, இதில் mgr யார் என்ற விவாதம் mgr இறந்த பிறகும் கூட நடைபெற்று வருகிறது. mgr திமுகவில் இருந்தவரை உதயசூரியன் சின்னத்தை பெருமைப்படுத்துவதையும் திமுகவின் கொடியை மறைமுகமாக காட்டுவதிலும் ஆர்வமாக இருந்தார். காதல் பாடல்களில் கூட கருப்பு சிவப்பு ஆடை அணிந்து இருப்பார். படத்தில் கதாநாயகிக்கும் தாய்க்கும் கடவுள் நம்பிக்கை இருந்தால் கூட இவர் கடவுளை வணங்குவதைப் போல் ஒரு காட்சி கூட இருக்காது. முழுக்க முழுக்க பெற்ற தாயைத்தான் தன்னுடைய பரம்பொருளாக நினைத்து வணங்குவார் mgr. கதாநாயக பிம்பத்திற்கு அம்மா சென்டிமெண்ட் என்பதை முன்னிபந்தனையாக்கியவர் mgr தான். கடவுள்தான் எல்லாம் என்ற கோட்பாட்டிற்கு பதிலாக தாய்தான் எல்லாம் என்று mgr பதிய வைத்தார். குடியிருந்த கோயில், அடிமை பெண் என படத்தின் பெயர்களாகட்டும் பாடல்களாகட்டும் தாய் வழிபாட்டைத்தான் முதன்மைப்படுத்தினார் mgr.
புராண படங்கள் மக்களை கவர்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பட்டுக்கோட்டையாரின் வார்த்தைகளில் பேய் பிசாசு நம்பிக்கை கூடாது என்று mgr பாடிய பாடல் பகுத்தறிவு பேசுபவர்களின் ஆத்திச்சூடியாக மாறிப்போனது. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா என்ற பாடலை அடுத்த சந்ததிக்கான செய்தியாக திராவிட இயக்கத்தினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த காலத்தில் இப்படி பிறக்க வேண்டியது நமது தலைவிதி, நமது பிறப்பு, அடுத்த ஜென்மத்தில் விடிவு கிடைக்கும், பொறுத்து கொண்டிருப்போம் என்ற நம்பிக்கைகளையெல்லாம் உடைத்தெறிந்து ஏன் எதற்கு என கேள்விகளை கேட்கச் சொன்னது எம்ஜிஆரின் பாடல்கள். மக்கள் படும் துயரங்களுக்கெல்லாம் தீர்வு கோவில் அல்ல, தற்போது இருக்கிற பண்ணையார்களின் ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும், இதற்கு மாற்றாக பாட்டாளிகளின் ஆட்சி வர வேண்டும். ஆகவே இங்கு பிரார்த்தனை அவசியம் அல்ல, திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதே mgr படங்களின் மறைமுக கருத்தாக இருந்தது. mgr திமுகவில் இருந்த காலகட்டத்தில் அவர் பஜனை செய்வது போன்ற காட்சியில் நடித்திருக்கிறார். அதுவும் திமுக கம்பெனியான மேகலா பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த எங்கள் தங்கம் படத்திலேயே mgr பக்திமானாக நடித்திருக்கிறார். ஒரு பாடல் காட்சிக்காக அந்த வேடத்தில் நடித்திருப்பார் mgr. ஆனால் அந்த சாமியார் வேடத்தில் முழுக்க முழுக்க அறிவியல் கருத்துக்களையும் அண்ணாவின் ஆட்சி பெருமைகளையும் வரிசையாக அடுக்கி பாடுவார் mgr. எம்ஜிஆரின் அந்த கதா கலாட்சேபம் மக்களிடம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. அந்த கதா கலாட்சேப காட்சியில் அமெரிக்காக்காரன் நிலாவிற்கு மனிதனை அனுப்பிய அறிவியல் நிகழ்வையும் நமது நாட்டில் மூட நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என்பதையும் ஒரு சேர கலந்து நையாண்டி செய்திருப்பார் mgr. எங்கள் தங்கம் படத்தில் கதா கலாட்சேபம் என்ற பெயரில் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்தாலும் முருகன் வேடம் அணிந்து தனது ரசிகர்களுக்கு அருள்பாலிக்கும் சம்பவத்தையும் அரங்கேற்றினார் mgr. திமுகவில் இருக்கும் பொழுதே mgr முருகன் வேடம் தரித்து சினிமாவில் நடித்தார். தேவர் பிலிப்ஸின் தயாரிப்பில் வெளிவந்த தனிப்பிறவி படத்தில்தான் அந்த பக்தி மயமான காட்சி வரும். அண்ணாவிடம் எப்படி மானசீகமான அன்பு வைத்திருந்தாரோ அதே போல் சாண்டோ சின்னப்ப தேவரிடம் நெருக்கமான நட்பு பாராட்டினார் mgr. தேவர் தீவிரமான முருக பக்தர். அவருடைய ஆசைக்கிணங்க தனிப்பிறவி படத்தில் ஒரு பாடல் காட்சியில் mgr முருகனாகவே தோன்றுவார். கருப்பு சட்டை, திருநீறு அணியாத நெற்றி என பார்த்து பழகிய மக்களுக்கு வாத்தியாரை முருகனாக பார்த்தபோது அது ஒரு தனி அனுபவத்தை தந்தது. ஆனால் அந்த பாடல் கூட ஜெயலலிதா தான் கனவு காண்பார். கனவு காட்சியில்தான் mgr முருகனாக தோன்றுவார். அந்த காட்சியில் கூட இடது கையில் mgr அருள் வழங்குவதாக ஆத்திகர்கள் மனம் வருந்தினர். ஆனால் அது திட்டமிட்டு நடந்த நிகழ்வு கிடையாது.
mgr ரசிகர்களுக்கு இதெல்லாம் பொருட்டே அல்ல. முருகன் வேடத்தில் எம்ஜிஆரை தரிசனம் செய்ததில் அவர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. தனிப்பிறவி படத்தில் முருகன் வேடத்தில் நடித்ததை ரசிகர்கள் யாரும் எதிர்மறையாக பார்க்கவில்லை. கட்சிக்குள் சிறிய அளவில் விமர்சனமாக பார்க்கப்பட்டாலும் பெரிய விஷயமாக யாரும் இதை கருதவில்லை. பிற்காலத்தில் கருணாநிதியுடன் பிணக்கு ஏற்பட்டு அதிமுகவை தொடங்கினாலும் எம்ஜிஆரின் படங்களில் கடவுள் விஷயத்தில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. திமுகவில் இருந்தவரை அண்ணாவையும் உதய சூரியனையும் முன்னிறுத்தியவர் mgr. அதிமுகவை தொடங்கியவுடன் அண்ணாவை மட்டுமே முன்னிறுத்தினார். இன்னும் சொல்ல போனால் அண்ணாவை கடவுளாகவே மக்களிடம் காண்பித்தார். நேற்று இன்று நாளை படத்தில் குப்பத்து பெண்ணாக இருக்கும் மஞ்சுளா தனது வீட்டில் கடவுள் படம் இல்லை, ஆனால் அறிஞர் அண்ணா படம் இருக்கிறது என்று சொல்வார். mgr அதை மனதார பாராட்டுவார். இது போன்ற காட்சிகளின் மூலம் அறிஞர் அண்ணாவை தனது ரசிகர்கள் மத்தியில் கடவுளாகவே பதிய செய்தார் mgr. இதே போன்று நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் தங்கைக்காக அண்ணன் பாடும் பாடல் ஒன்று இருக்கிறது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த என்று தொடங்கும் அந்த பாடல் இன்றளவும் கிராமத்து தெருக்களில் ஒலித்து கொண்டிருப்பதை நாம் கேட்டிருப்போம். அந்த பாடலிலும் அண்ணா என்று பொருள்படும் வகையில் அண்ணன் என்ற பதத்தை பயன்படுத்தி அண்ணாவை நினைவுபடுத்துவார் mgr. இவ்வாறு அண்ணாவை உயர்த்தி பிடிப்பதே அவரது வழிபாட்டு முறையாக இருந்தது. அதிமுகவில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் வெளிவந்த படம் நீதிக்கு தலைவணங்கு. இந்த படத்தில் கோவில் பூசாரியாக வரும் தேங்காய் சீனிவாசன் பெண் பித்தராகவும் மக்களை ஏமாற்றும் நய வஞ்சகராகவும் வருவார். அவரை கிண்டல் செய்து பகுத்தறிவு பிரச்சார பாடல் ஒன்றை mgr பாடுவார். திமுகவில் இருந்து பிரிந்தாலும் நான் திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சிதான் என்று கூறுவது போல் அந்த பாடல் இருக்கும். நான் பார்த்தா பைத்தியக்காரன் என தொடங்கும் அந்த பாடல் வரி மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்ற பாடல். திமுகவில் இருக்கும் பொழுது தனிப்பிறவி படத்தில் முருகன் வேடமிட்டு நடித்தது போல் அதிமுக தொடங்கிய பிறகு நடித்த உழைக்கும் கரங்கள் படத்திலும் சிவ தாண்டவம் ஆடும் காட்சியில் mgr நடித்தார். அந்த காட்சி எந்த விதத்திலும் சர்ச்சையாகவில்லை. ஏனென்றால் அதிமுகவிற்கு நாத்திக கட்சி என்ற அடையாளம் இல்லை. ஆகையால் இதை வெறும் சினிமா காட்சியாக மட்டுமே பார்த்துவிட்டு பார்வையாளர்கள் நகர்ந்தார்கள். cinema mgr நாத்திகராக பிரச்சாரம் செய்யவில்லை என்றாலும் ஒருபோதும் பக்தராக மக்களிடம் காட்டிக்கொள்ளவில்லை. அரசியல்வாதி எம்ஜிஆரும் அப்படித்தான். நாத்திகரா ஆத்திகரா என்ற கேள்விக்கு மையத்திலே நிற்பார் mgr.
முதலமைச்சராக இருந்த mgr தான் பெரியார் நூற்றாண்டு விழாவை மாவட்டம் தோறும் நடத்தி சிறப்பித்தார். மாவட்டம் தோறும் பெரியார் நூற்றாண்டு விழா வளைவுகளை அமைத்தார். பெரியார் பிறந்த ஈரோடு மாவட்டத்திற்கு பெரியார் மாவட்டம் என பெயரிட்டார். அப்போது சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த சுப்புலட்சுமி ஜெகதீசன் உள்ளிட்டோரை கொண்டு பெரியார் நூற்றாண்டு விழாவை மிகச் சிறப்பாக நடத்தினார் mgr. பெரியார் நினைவு வளைவுகளில் பெரியார் பொன்மொழிகளை பதித்தார். பெரியார் பொன்மொழிகள் நூலுக்கு இருந்த தடையை mgr அகற்றினார். பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தை சட்டமாக்கினார். தெருவில் இருந்த சாதி பெயர்களை நீக்கினார் என்று பெரியாரியர்கள் கொண்டாடுவதற்கு எம்ஜிஆரிடம் எவ்வளவோ செய்திகள் இருக்கிறது. ஆனால் அதே mgr தான் உலகத்தமிழ் மாநாட்டில் சங்கராச்சாரியாரை அழைத்து சிறப்பு செய்தார். திராவிட இயக்க ஆட்சி செய்கிற செயலா இது என்று அப்போது பெரிய அளவில் சர்ச்சையானது. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சராக இருந்தபோது மூகாம்பிகை கோவிலுக்கு செல்லும் வழக்கம் எம்ஜிஆரிடம் இருந்தது. அப்படியென்றால் எம்ஜிஆரை நாத்திகர் என்று எப்படி சொல்ல முடியும் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. எம்ஜிஆரின் ஆன்மீக அரசியலை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கிருபானந்த வாரியார் சம்பவம் ஒன்றை சொல்ல வேண்டும். கிருபானந்த வாரியார் நாடறிந்த கடவுள் பற்றாளர். பெரியார், அண்ணா போன்றோரின் இறை மறுப்பு கொள்கைகளை தீவிரமாக எதிர்ப்பவர் கிருபானந்த வாரியார். அத்தகைய கிருபானந்த வாரியாரிடம் mgr மிகுந்த மதிப்பு வைத்திருந்தார். கிருபானந்த வாரியாரும் mgr மீது அன்பு வைத்திருந்தார். அறிஞர் அண்ணா அமெரிக்காவிற்கு சிகிச்சைக்கு சென்று பலன் அளிக்காமல் உயிரிழந்த சமயம் திமுக தொண்டர்கள் கலங்கி நின்றனர். அந்த நேரத்தில் கிருபானந்த வாரியார், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அமெரிக்கா சென்று சிகிச்சை பார்த்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது என்று கூறினார். திமுக தொண்டர்கள் கொதிப்படைந்தனர். கிருபானந்த வாரியார் உரை நிகழ்த்தும் இடங்கள் தாக்கப்பட்டன. அப்போது mgr கிருபானந்த வாரியாரை சந்தித்து சமாதானம் செய்தார். பிறகு எம்ஜிஆருக்கு பொன்மனச்செம்மல் என்ற பட்டத்தையும் வாரியார் வழங்கி சிறப்பித்தார். இறை நம்பிக்கையாளரான கிருபானந்த வாரியாருக்கு அண்ணா மீதும் கருணாநிதி மீதும் இருக்கிற கோபம் அதே கட்சியை சேர்ந்த mgr மீது ஏன் வரவில்லை? அங்குதான் இருக்கிறது எம்ஜிஆரின் ஆன்மீக அரசியலின் முடிச்சு. mgr நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு முக்கியமான விவாதம் ஒன்று நடைபெற்றது. mgr திராவிட இயக்க சிந்தனையிலிருந்து மாறுபட்டவர். ஆகையால் அவரை திராவிட இயக்கத்தினர் உரிமை கொண்டாடக்கூடாது என்று இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் கூறினார். மேலும் மண்டைக்காடு கலவரம், மீனாட்சிபுரம் மதமாற்றம் போன்ற விஷயங்களில் mgr இந்துக்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டார் என்றும் ராமகோபாலன் எம்ஜிஆருக்கு புகழாரம் சூட்டினார்.
ஆனால் திராவிட இயக்க ஆய்வாளர்கள் எம்ஜிஆரை இந்து மத ஆர்வலராக பார்க்கவில்லை, திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சியாகவே கருதுகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட mgr மருந்துகளால் குணமாக்க முடியாத நோய்களை ஐயப்பன் திருநீறு குணமாக்கும் என்றால் மருத்துவர்கள் எதற்கு, நாடு முழுவதும் விபூதி விற்பனையாளர்களை நியமிக்க வேண்டியதுதானே என்று நாத்திக பாணியில் பேசினார். எம்ஜிஆரின் இந்த பேச்சிற்கு துக்ளக் இதழில் சோ கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தார் என்பது வரலாறு. mgr முதலமைச்சராவதற்கு முன்பு எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்திக சமாஜத்திற்கு எம்ஜிஆரை பேச அழைத்திருக்கிறார்கள். அப்போது ஆஸ்திக சமாஜத்தில் பேசுவதற்கு நாத்திகரான எம்ஜிஆரை ஏன் அழைத்தீர்கள் என்று கேள்வி கேட்கப்பட்டது. அந்த ஆஸ்திக சமாஜத்தில் கலந்து கொண்டு பேசிய mgr, நாத்திகம் பரவ பரவத்தான் ஆத்திகம் பரவும் என்று பேசுகிறீர்கள், அப்படி என்றால் பெரியாரை ஏன் எதிர்க்கிறீர்கள், நீங்கள் அவரை ஆதரிக்கத்தானே வேண்டும் என்று கேள்வி கேட்டார். mgr தனிக்கட்சி தொடங்கிய பிறகும் கூட அவரிடம் திராவிட இயக்க நெடி வீசியது என்பதற்கு இது போன்ற சம்பவங்களை உதாரணமாக சொல்லலாம். மத மாற்றத்திற்காக அரபு நாட்டில் இருந்து பணம் வருகிறது என்று இந்துத்துவ அமைப்புகள் பேசுவது போன்று mgr ஒரு முறை பேசியது உண்மை. அப்போது நெடுஞ்செழியன் அந்த கருத்தை மறுத்து அது உண்மையல்ல என்று எடுத்துரைத்த போது mgr அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மதம் என்ற இடத்தில் எந்த மதத்தின் பெயரையும் போட விரும்பவில்லை. நான் திராவிட மதத்தைச் சேர்ந்தவன் என்று பெருமையாக அறிவித்துக் கொண்டார் mgr. அப்படிப்பட்ட எம்ஜிஆரை குறிப்பிட்ட மத நம்பிக்கையாளர் என்று சுருக்கிவிட முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. பெரியாருடன் முரண்பட்டு திமுக என்ற கட்சியை தொடங்கிய காலகட்டத்தில் திமுகவினர் பெரியாருடன் முரண்பட்டே நின்றனர். அந்த காலகட்டத்தில் கூட திமுகவை சேர்ந்த mgr பெரியார் நடத்திய விழாவில் கலந்து கொண்டார். ஆகவே mgr திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சியே. mgr தன்னை திராவிடன் என்ற இனத்திற்குள் தான் பொருத்தி பார்த்தாரே ஒழிய கடவுள், மதம், சாதி போன்ற அடையாளங்களுக்குள் சிக்கிக்கொள்ளவே விரும்பவில்லை என்பது திராவிட இயக்க திறனாய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. அறிஞர் அண்ணாவின் மாணவன், திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி என்ற கோணத்தில் ஆராய்ந்தாலும் சரி, மூகாம்பிகை பக்தர், காங்கிரஸ் பாரம்பரியம் என்று ஆராய்ந்தாலும் சரி, mgr ஆன்மீகத்தில் நம்பிக்கை உடையவரா இல்லாதவரா என்பதை சரியாக கணிக்க முடியாது.
ஆனால் எம்ஜிஆரின் தொடர்ச்சியாக அதிமுகவின் தலைவர்களாக உருவெடுத்த ஜெயலலிதா, சசிகலா, தினகரன், எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் போன்றோர்கள் அப்பட்டமான ஆத்திகர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த விதத்தில் எம்ஜிஆருக்கும் ஆன்மீக அரசியலுக்கும் நேரடி தொடர்பு இல்லை என்றாலும் அவர் தொடங்கிய கட்சி ஆன்மீக அரசியலுக்கு மாற்றாகவோ எதிராகவோ இல்லை என்பது மட்டும் உண்மை.